Hi everyone, my name is Abu. Today நம்ம பார்க்க போகிறது 10 சென்டென்சஸ். ஓகேயா? போக போக நம்ம பெரிய பெரிய சென்டென்சஸை பார்ப்போம். இப்போ சிறிய சென்டென்சஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேயா? First one is I do it. நான் செய்கிறேன். I do it. நான் செய்கிறேன். Okay. Next, we went. We went. நாங்கள் சென்றோம். It is past tense. Okay, நாங்கள் சென்றோம். We went. Next, go away. Go away, போய்விடு. கோ அவேனா போய்விடுன்னு அர்த்தம். ஓகேயா? Take it. Take it. அதை எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். Okay. Got it. Got it. புரிந்ததா? உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு காட் it, புரிந்ததா அப்படின்னு கேட்கலாம். Next, let's go. Let's go. போகலாம். Let's go, போகலாம் அப்படின்னு அர்த்தம். ஓகே. நெக்ஸ்ட், நான் திறந்தேன். I open. I opened. நான் திறந்தேன். It is past tense. Okay, நான் திறந்தேன் அப்படின்ட்டு அர்த்தம். Okay. Next, why not. Why not. ஏன் நான் கூடாது? ஏன் கூடாது? ஓகே, ஏன் கூடாது? ஒய் not அப்படின்னு சொல்லலாம். ஓகே. So did I. நானும் அவ்வாறே செய்தேன். So did I. நானும் அவ்வாறே செய்தேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே. நெக்ஸ்ட், ஜஸ்ட் now. இப்போது தான். ஜஸ்ட் now, இப்போது தான். ஓகே. இன்றைக்கி நம்ம 10 சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். ஓகேயா? டெய்லி நீங்கள் இதை பாருங்கள். ஓகேயா? சொல்லி சொல்லி பாருங்கள், அப்போ தான் வரும். அடுத்தது பேசுங்க, ஓகேயா? யாருக்கு இங்கிலீஷ் தெரியுதோ தெரியலையோ, பேசுனா தான் இங்கிலீஷ் வரும். சும்மா இங்கிலீஷ் வந்துடாது, ஓகேயா? சும்மா இதை கற்றுக்கிறதுனால, நம்ம பார்த்து இதை படிக்கிறதுனாலையோ வந்துடாது. அதே மாதிரி மூவி, நம்ம இங்கிலீஷ் மூவி பார்க்குறோம், அதனாலேயும் வந்துடாது, ஓகேயா? எதுவாக இருந்தாலும் நம்ம பேசுனா தான் வரும். அதை நீங்கள் கடைப்பிடிங்க, ஓகேயா? டெய்லி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாச்சும் யார்கிட்டயாச்சும் பேசுங்க. பேசுனா தான் வரும். தப்போ ரைட்டோ, ஓகேயா? See you in next video. Okay, bye bye.